யாரும் போகல. இங்க வைங்க. கற்பூரம் வச்சுக்கீங்க.
உள்ள யாகம் நடக்கிறது முன்னாடி.
இங்கதான் உள்ள எங்கேயும் போகல. அதான் அடுத்த வருஷம் தான். இங்க கருத வைங்க. இங்க கருத வைங்க. வைங்க. ஏங்க, இது ஸ்னாப் பண்ணுங்க. ஸ்னாப் பண்ணுங்க.
ஐயா ஐயா சொன்னா கேளுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, தேவேந்திர மருமகன் முருகனுக்கு, தேவேந்திர மருமகன் முருகனுக்கு, தேவேந்திர மருமகன் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு.
தெருவில் ஒருவர் ஒருவர் மல்ல மல்லனுக்கு அரோகரா, மல்லனுக்கு அரோகரா.
தேவேந்திரன் மருமகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, கடற்கரை வேலவனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, மருத நிலத்தலைவனுக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, குடும்பர் குலத்தலைவனுக்கு, தேவேந்திர தலைவனுக்கு, காலாடியார் தலைவனுக்கு, மூப்பனார் தலைவனுக்கு, செந்தில் வேண்டவனுக்கு.
சமேதனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, அறுபடை வீரனுக்கு,
வண்ணாடிமார் மருமகனுக்கு, குடும்பனார் மருமகனுக்கு, மூப்பனார் மருமகனுக்கு, வாதிரியார் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு, எங்க அப்பன் ஈசன் மகனுக்கு, எங்க அம்மா பராசக்தி மகனுக்கு, கணேசன் தம்பிக்கு, மல்லர் ஆண்டவனுக்கு, மல்லர் குல தலைவனுக்கு, வேந்தர் குல தலைவனுக்கு, பாண்டியர் குலத்தலைவனுக்கு, சோழர் குலத்தலைவனுக்கு, சேரர் குலத்தலைவனுக்கு, எங்கள் படைத்தளபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.
கடற்படை தலைவனுக்கு, கடற்படை தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தலைவனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு, தேவேந்திர மருமகனுக்கு, வள்ளி மலானனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு,
மாடக்குள மைந்தனுக்கு அரோகரா. மாடக்குள மைந்தனுக்கு
மல்லர்குல தலைவனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, விபூதி பிரியனுக்கு,
அரோகரா. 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 தெருவில் ஒருவ பொறுவிரல் மல்லன் அரோகரா. மல்லர் தலைவனுக்கு, மாடக்குல தலைவனுக்கு, மருதநில தலைவனுக்கு, வேந்தர்
எங்கள் படைத்தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, பாண்டியர் குலத்தலைவனுக்கு, குலத்தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, யானை மலாளனுக்கு.
மருதநில வேந்தனுக்கு, மல்லர்குல தலைவனுக்கு.
இதெல்லாம் வந்து நூற்றாண்டு கால உரிமைகளை நீங்க வந்து நீங்க முடிவு பண்றதில்ல. செக்யூரிட்டியா? ஆபீசரை கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க ஆபீசரை. அவர் போலாங்கிறாரு, மறுபடியும் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அது ஏன் நீங்க பிரச்சனை பண்றீங்க? இது நூற்றாண்டு கால வரலாற்று உரிமை, இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
இத சொல்லிட்டு தான் வந்திருக்கு.
10 பேர் சொல்லி நாற்கதிர் இதெல்லாம்
நாட்கதிர் இங்க பாருங்க, நாட்கதிர்ங்கிறது உண்ற உணவு. அந்த உணவை நாங்க ஆயிரங்காலமா இங்க கொடுத்துருக்குறோம்.
சுவாமி கொடுக்கக்கூடிய நிவேத்தியம்.
அதுக்குரிய ஆவணங்கள்லாம் இருக்கு. இப்ப பேசியிருக்கோம், அங்க இருந்து இங்கிட்டு வர வர சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இவர்கிட்ட நம்ம பேசக்கூடாதுங்க.
அதான் அதான் அதான். இப்ப வேணும்னே எங்களுடைய உரிமைகளை இது பண்றீங்களா? என்னென்ன வேலைகள் நடக்குது, என்னென்ன கல்வெட்டுகள் மறைக்கப்பட்டிருக்கு, என்னென்ன கல்வெட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கு எனக்கு தெரியல. இப்ப நம்மளுடைய கல்வெட்டுகள் எல்லாம்.